அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய யாழாயர் மேதகு கலாநிதி JUSTIN பெர்னார்ட் ஞான பிரகாசம் ஆண்டகை அவர்களே, என்னுடைய நிகழ்வில் நடத்துனராக பணிபுரிகின்ற ஜீவபால் அமதி அடிகளாரே, இந்தியாவிலிருந்து இங்கு வருகை தந்துள்ள சிறப்பு விருந்தினரே, இன்றைய கதாநாயகி குளோரியா ரூபா ஆண்டன் அவர்களே, எனது அன்பான குருக்களே, பெற்றோர்களே, பெரியோர்களே, அனைவருக்கும் அன்பு வணக்கம். Bishop Soundaram Media Centre, Bishop Justin Media Library and Research Centre, இருபத்தி மூன்று இருபத்தைந்து பெரிய தோட்டம், கொழும்புத்துறை பீச் ரோடு, யாழ்ப்பாணம் என்றொரு என்ற இடத்தில் இயங்குகிறது. இந்த நிறுவனத்தின் மூலமாகத்தான் நான் இன்று ஒரு கௌரவிப்பு நிகழ்வொன்றை திருமதி ரூபா ஆண்டனி அவர்களுக்கு வழங்கவிருக்கிறேன். எங்களுடைய நிலையம் பல பணிகளை ஆற்றி இருக்கின்றது. ஊடகவியல் சார்ந்த பதிமூன்று புத்தகங்களை வெளியிட்டிருக்கிறது. எல்பிஎன் கேபிள் மூலமாக ஒரு தொலைக்காட்சி சேவையை வழங்கியிருக்கிறது. டிசிஎன்எல் என்கின்ற இணையதளம் செயல்படுகிறது. பாரதியார் பல்கலைக்கழகம் கோயம்புத்தூர் இணைப்பு பெற்று அறுபத்தி ஐந்து பேருக்கு ஊடக பிஏஎம்ஏ பட்டங்களை வழங்கியிருக்கிறது. யூடியூப் தளம் ஒன்றில் ஊடகம் சார்ந்த விரிவுரைகளை வெளியிட்டு வருகிறது. இவற்றோடு கூட இந்த கௌரவிப்பு நிகழ்வொன்றை நாங்கள் செய்கிறோம். இதற்கு முன்னதாக பாஷையூர் கலைஞர் மறைந்த பாலதாஸ் அவர்களுடைய நூல் வெளியீடொன்றை வெளியிட்ட போது அவருடைய மகன் ஃபாதர் பிராயன் அவர்களுக்கு கலை மகன் என்ற ஒரு விருதினை நாங்கள் வழங்கியிருந்தோம். இதற்கான அடிப்படை காரணங்களில் ஒன்று, வாழும் போதே வாழ்த்துவோம், வாழ்க வளத்துடன் என்ற கொள்கை எங்களுடையதும் கூட. எங்களுடைய இந்த நிலையத்தில் ஜீவா போல் அமதி அடிகளார் ஆலோசகராகவும் நடத்துனராகவும் இருக்கிறார். செய்தியாளர் திருவாளர் மரிதாஸ் நியூட்டன் இணைப்பாளராக இருக்கிறார். அவரை இன்னும் சில நிமிடங்களில் இங்கே மேடையில் காணுவீர்கள்.
பிரையன் அவர்களுக்கு கலை மகன் விருது வழங்கிய பின்னர் திருமதி ரூபா ஆண்டனி அவர்களுக்கு கலை மகள் என்ற விருதை நாங்கள் வழங்க இருக்கிறோம். இதனை விட எங்களுடைய மூன்று நான்கு மாதங்களுக்கு ஒரு முறை வெளிவருகின்ற ஊடக தூது மடல் மூலமாக ஊடக தூது விருதை நாங்கள் முதலில் யாழ்ப்பாண பல்கலைக்கழக ஊடக நிலைய தலைவராகவும் பின்னர் கலை பீடாதிபதியாகவும் இப்போது பணியாற்றி வருகின்ற பேராசிரியர் ரகுராம் அவர்களுக்கு கலை தூது விருது வழங்கியிருந்தோம். அதன் பின்னர் ஐம்பது ஆண்டுகள் பத்திரிகை பணியாற்றிய தில்லைநாதன் அவர்களுக்கு கலை தூது விருதை வழங்கினோம். இப்போ இந்த விருதை நாங்கள் வழங்குகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு ரெண்டாயிரத்தி ஏழு என்ற அந்த பத்து ஆண்டு கால பகுதியில் நான் பாதுகாவலன் பத்திரிகையின் ஆசிரியர் பணியில் இருந்தேன். அப்போது எனக்கு அந்த எழுத்திலிருந்து ஆர்வத்தினாலோ என்னவோ ஒவ்வொரு பங்கிலும் இருந்து செய்தியாளர்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு பயிற்சி கொடுப்பதுண்டு. ஒவ்வொரு ஆண்டும் ஒரு மூன்று நாட்கள் கொண்ட பயிற்சியை அவர்களுக்கும் கொழும்புத்துறை புனித சவேரியார் குருத்துவ கல்லூரி இறுதி ஆண்டு மாணவர்களுக்கும் மறைக்கல்வி கற்க அந்த அந்த நேரத்தில் இருக்கின்ற அந்த மாணவர்களுக்குமாக நாங்கள் வழங்கி இருக்கிறோம். அது மட்டுமல்லாமல் இவ்வாறு நாங்கள் தேர்ந்தெடுத்த இந்த பங்கிலிருந்து வருகின்ற செய்தியாளர்களுக்கு ஒரு காட்டொன்றை கொடுத்து ஒவ்வொரு மாதத்தின் முதல் ஞாயிறு தினங்களிலும் ஒவ்வொரு இடத்துக்கு அழைத்து செல்வோம். ஒரு வானில் எங்களுக்கு ஒரு இருபத்தைந்து பேர் இருந்தார்கள், ஒரு பதினைந்து பேர் வருவார்கள் ஒவ்வொரு முறையும். நாங்கள் அன்னை திரேசா மடத்துக்கு போனோம், வைதுவ மடத்துக்கு போனோம், மானிப்பாய்க்கு போனோம், அப்படி பல பருத்தித்துறை பல இடங்களுக்கு. அது அவர்களுக்கு இரண்டு விஷயமாக நான் அதை காட்டினேன். ஒன்று, அவர்களுக்கு ஒரு சுற்றுலா, ஒரு வேனில் போவோம், சாப்பிடுவோம், நிற்போம். ஆனால் அவர்களுக்கு ஒரு வேலையும் இருந்தது. நாங்கள் போகின்ற இடத்தில் அங்கு போய் அவர்கள் கள ஆய்வு செய்து நேர்காணல்களை மேற்கொண்டு அந்த கொடுக்கிற பணியை எழுதிலே எழுத்திலே தர வேண்டும். அதனை நாங்கள் பாதுகாவலன் பத்திரிகையில் வெளியிட்டு கொண்டு வந்தோம். அவ்வாறு கோப்பாய் பங்கின் செய்தியாளராக திருமதி ரூபா ஆண்டனி இணைந்து கொண்டார். மிகவும் விறுவிறுப்பாக பணியாற்றுவார். அவர் இன்று இவ்வளவு உயர்ந்து நிற்பதற்கான ஏறு கால் யாழ்ப்பாண மறைமாவட்ட அதிகாரப்பூர்வ ஏடான பாதுகாவலன் பத்திரிகை என்பதை என்பதையும் அந்த காலத்தில் நான் ஆசிரியராக இருந்து உருவாக்கிவிட்டேன் என்பதையும் நினைத்து மகிழ்கிறேன். அந்த பத்திரிகையில் அவர் எழுதிய எழுத்துக்கள் கணக்க உண்டு, செய்திகள் நிறைய உண்டு.
என்ன நடந்தாலும் உடனுடனே எழுதி அனுப்புவா. சில வேளையில் நான் இல்லை திருத்த திருத்த வேண்டும் என்று கொடுப்பதும் உண்டு. அதுதான் வளர்ச்சியின் படிகள். அவ்வாறு அவ எல்லா எங்களுடைய அந்த ஒரு நாள் சுற்றுலாவுக்கும் வந்திருந்தார். எல்லா செய்திகளையும் செய்து தந்திருந்தார். சில வேளை விசேடமாக நான் கேட்கின்ற கட்டுரைகளை கூட அங்கிங்கு ஓடித்திருந்து ஏதோ எழுதி தந்திருக்கிறார். அவ்வாறான நிலையில் அவை இருக்கின்றபடியால் அவருக்கு நாங்கள் இந்த விருது வழங்குவது சிறப்பானதும் பொருத்தமானதும் என்று கருதுகிறேன். சிறிது காலத்தின் பின்னர் அவை நாங்கள் காணவே இல்லை, தொடர்பும் இல்லை. பிறகு ஒரு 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 வருடத்துக்கு முதல் தொடர்பு கொண்டு நான் ஒரு இயேசு அந்தாதி எழுதுகிறேன் என்று சொல்லி ஒரு ஆய்வு எழுதி தாருங்கள் என்று நான் எழுதி கொடுத்தேன். அது இந்த புத்தகத்தில் வெளி வெளியிடப்பட்டிருக்கின்றது. இதனை விட இவ இப்போது ஆற்றுகின்ற இந்த கலைப்பணி எல்லோரும் சொல்லதை நீங்கள் கேட்டிருப்பீர்கள். பல இடங்களில் பல பணிகளை. எனக்கு பிடித்தமானது ஒன்று என்னவென்றால், யாராவது பின்னுக்கு நின்று தள்ளிவிட்டால் போக வேணும். இந்த தள்ளினது முடிஞ்சா பிறகும் இன்னும் முயற்சிக்க வேணும். அவ அதில் மிகவும் கவனமாக இருந்தான்னு நான் நினைக்கிறேன். தொடர்ந்து எழுதி கொண்டே இருப்பா, ஏதாவது எழுதி கொண்டே இருப்பா. இணையத்தை நீங்கள் பார்த்தால் ஏராளம் விஷயங்கள் இருக்கின்றன. அவ அவ இன்னும் தொடர்ந்து எழுத வேண்டும், முன்னுக்கு வர வேண்டும் என வாழ்த்த விரும்புகிறேன், வாழ்த்துகிறேன். வாழ்க வளத்துடன், வாழும் போதே வாழ்த்துவோம். அதுதான் எங்களுடைய கொள்கையும் கூட. எங்களுடைய நிறுவனம் கடந்த நான்கு மூன்று ஆண்டுகளில் இந்த பிஷப் சவுந்தரம் மீடியா சென்டரோடு Bishop Justin Media Library and Research Centre என்ற ஒரு இணைப்பையும் பெற்று தன்னுடைய பணி இணை பரவலாக்கி இருந்தது.